வணக்கம் நேர்களே, 5ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, மன ஆறுதல் தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். உங்களை சுற்றி சில மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்வீர்கள். பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. இடபராசி நேர்களே, அவதானம் தேவை. வாக்குவாதங்களால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழலும் தென்படுகிறது. எனவே நிதானமும் இறை வழிபாடும் இருந்தால் இன்றைய நாள் வெற்றியாக அமையும். மிதுனராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். கடகராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அயலவருடன் விட்டுக் கொடுங்கள். வாக்குவாதங்கள் ஈடுபடாதீர்கள். நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். உங்களை பற்றி தப்பான வதந்திகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே பொறுமை அவசியம். சிம்மராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். உங்களை பற்றி புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். கன்னிராசி நேர்களே, எடுத்த காரியங்கள் வெற்றி காண்பீர்கள். தடைகள் விலகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகள் உருவானாலும் பாதிப்புக்கிடமில்லை. துளாராசி நேர்களே, நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்கான சூழல் உருவாகும். நீண்ட கால ஆசை நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறையும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். விருச்சிகராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. தனுசு ராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியாக அமையும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதிலே அசாத்தியமான தைரியங்கள் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிறந்த நாள். மகர ராசி நேர்களே, மனதிலே இருந்த மனக்கவலைகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தொழில் ரீதியில் புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி நேர்களே, மன அமைதி கிட்டக்கூடிய நாள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்களை வந்தடையும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி ஏற்படும். மீனராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் மறையும். பெரியோர் உதவியால் நன்மை உண்டு. கொடுக்கல் வாங்கல் திருப்தியாக இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு. தைரியமாக செயலாற்றக்கூடிய நல்ல நாள்.